எப்பவுமே கலகலப்புமா. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறுல ராகு அற்புதமான கிரக அமைப்பு. ராகு உட்கார்ந்துட்டாரு, கேது உட்கார்ந்துட்டாரு, ஒருத்தருக்கு வாழ்க்கையில வெற்றி. இப்போ ஆறுல ராகு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி நீங்க ஒரு வேலை பாக்குறீங்க வச்சுக்கோங்க, அங்க ஒருத்தன் இருந்துகிட்டு உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அவனை அலாக்கா தூக்கி வெளியே போட்டுரும். உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பல கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்னா ஏழுல சனி பகவான். ஏழுல சனி இருந்தாலே நாங்க என்ன சொல்லுவோம், எங்க சிக்கல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசினியர்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் எது சார்?
எனதருமை கன்னிராசி நேயர்களே, எப்பவுமே கலகலப்புமா, ஒரு முகத்துல ஒரு புன்னகை இருக்கக்கூடிய அற்புதமான ராசிமா அந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறுல ராகு அற்புதமான கிரக அமைப்புமா. ஆறுல ராகு இருந்தா பொதுவாக அந்த ராகு கேதுவை சொல்லும் போது மூணு ஆறு பதினொன்றில் ராகு உட்கார்ந்துட்டாரு, கேது உட்கார்ந்துட்டாரு, ஒருத்தருக்கு வாழ்க்கையில வெற்றி மாதிரி. எப்படிப்பட்ட எதிரிகளையும் அடிச்சுக்கிட்டு வருவாங்க. இப்போ ஆறுல ராகு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த இயர் முழுக்கவே இருக்கு. எண்ட் ஆஃப் the year தான் ராகு கேது பெயர்ச்சி. அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தன்மை. உடம்புல இருந்து ஒரு நோய் வெளிப்படும். நோய் வெளிப்பட்ட உடனே இவங்க பயந்துடக்கூடாது. என்னங்க நல்ல நேரம் சொல்றீங்க, ஆனா நோய் வரும் சொல்றீங்களே அப்படின்னு பயப்படக்கூடாது. நோயை வெளிப்படுத்தி குணமாக்கி கொடுத்துரும்.
Okay
அந்த ராகு அவ்வளவு நன்மையை செய்யும். அப்படிப்பட்ட விஷயம். நல்ல வேலை கிடைக்கும். உங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஆல்ரெடி நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்க வச்சுக்கோங்க, அங்க ஒருத்தன் இருந்துகிட்டு உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அவனை அலாக்கா தூக்கி வெளியே போட்டுரும். உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
ஓகே
அப்படிப்பட்ட ஒரு பெரிய யோகம் இருக்கு. நிறைய பேர் வந்து வீடு, மனை, வாகனம் தாண்டு வாங்குவாங்க, கார் மாற்றுவாங்க. ஏற்கனவே கார் வாங்காதவங்க கார் வாங்கிடுவாங்க. கார் வச்சிருக்கிறவங்க இன்னொரு கார் மாற்ற போறாங்க கன்னிராசிக்காரங்க, நீங்க பார்க்கலாம்.
okay
வீடு வாங்குவாங்க. ஒரு வீடு இருக்கிறவங்க ரெண்டாவது வீடு வாங்குவாங்க. அந்த யோகம் கூடி வருது. அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா வீடு வாங்கும்போது சகோதரனோட ஒரு பிரச்சனை வரும். சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு சொத்து சம்பந்தமா சகோதரனோட ஒரு பிரச்சனை வரும். அது ஒரு இயற்கை, எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு இயற்கை. அந்த ராசியுடைய பொது பலன் அது. அப்படிங்கும்போது சகோதர உறவுகளோட ஒரு பிரச்சனை இருக்கும். சரிங்களா? பழைய சொத்துக்களை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு பழைய சொத்துக்களை விற்க முடியும். உடம்புல கழிவு உறுப்புகள், அதுல சிலருக்கு சில பிரச்சனைகள் இந்த ஆண்டு இருக்கலாம். எதுல கவனமா இருக்கணும்? மிக முக்கியமா கன்னிராசிக்காரங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல சனி. நிறைய பேருக்கு இந்த ஆண்டு கணவன் மனைவி உறவுல சில சிக்கல்கள் இருக்கலாம். அதுல மட்டும் பொறுமையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பொறுமையா இருக்கணும்.
okay
second half பழகி போயிரும் இல்லை, செகண்ட் ஹாஃப்ல சரியா போயிடும்.
ஓகே
கஷ்டம் அப்படியே இருந்து பழகி போயிரும் இல்லை, தானா சரியா போகும். எப்படி சரியா போகும்? குரு பகவான் பார்க்க போறார்.
ம்
அப்படி பார்த்து கன்னிராசிக்காரங்களுக்கு அது சரியாகும்.
Super sir, super. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் மறுமணம் கை கூடுமா?
ஆஹ் திருமண வாழ்க்கை கண்டிப்பா கைகூடும்.
Okay
பல கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காங்க.
okay
திருமணம் கூடி வருமானம். என்ன காரணம்னா ஏழுல சனி பகவான். ஏழுல சனி அப்படின்னா ஒரு அமைப்போட ஒருத்தர் திருமண பொருத்தத்துக்கு நம்மள்ட்ட வராங்க, ஜாதகம் பார்க்கணும்னு வராங்க. ஏழுல சனி இருந்தாலே நாங்க என்ன சொல்லுவோம், எங்க சிக்கல் இருக்கு, சரியான வாழ்க்கை துணை அமையறது இல்லை, உங்க ஒப்பீனியன் வேற, உங்க லைஃப் பார்ட்னர் ஒப்பீனியன் வேற. ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரம் ஒரே பாதையை பார்த்து போச்சுன்னா அது ஊரை பார்த்து சேரும். ரெண்டு சக்கரமும் ரெண்டு திசையை பார்த்து போச்சுன்னா என்ன ஆகுறது நமக்கு? அந்த மாதிரி கணவனுக்கு ஒரு எண்ணம், மனைவிக்கு ஒரு எண்ணம்னு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பார்த்துக்கிடுங்க. அப்படி உங்களுக்கு வந்து ஏழுல சனி இருந்தாலே இந்த பிரச்சனை. இப்போ ஏழுல சனி இருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் குடும்ப வாழ்க்கையில ஏற்படும். அப்போ புதுசா கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுமானா ஆகும். ஆனா என்ன செய்யணும், ரெண்டு பேரும் உட்கார்ந்து நல்லா பேசணும். கல்யாணத்துக்கு என்ன வரணும், அவர்கள் இரண்டு பேரும் உட்கார்ந்துக்கிட்டு மனசு விட்டு பேசி மனசுக்கு பிடிச்சிச்சுன்னா தான் கல்யாணம்.
okay
அப்படி பண்ணிட்டாங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. இல்லாட்டா கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு மாசத்துலயே என்னங்க மனசுக்கு பிடிச்சு வரல அப்படிங்கிறாங்க. அந்த சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்கன்னா அது போதும், கல்யாணம் கூடி வருமா, அந்த யோகம் இருக்கு.
okay சூப்பர். குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமா இவங்களுக்கு இது நாள் வரை என்ன தடை இருந்தாலும் அந்த தடை நிவர்த்தி ஆகும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ராசியில இந்த கன்னி ராசி ஒண்ணுமா. நல்ல முறையில குழந்தை பாக்கியம் அமையும். சில பேர் ஆல்ரெடி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க, சக்சஸ் ஆயிரும். நல்ல முறையில குழந்தை பாக்கியம் அமையும். இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல் தெய்வம் இருக்கும் பாருங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் வேணும்னா இரண்டு தெய்வங்கள் இருக்கு முக்கியமா. ஒன்னு காவல் தெய்வம், இன்னொன்று ஐயப்பன். இந்த இரண்டு பேர்ல யாரை வழிபட்டாலும் இவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் எப்பவுமே அமையுமா. ஓ போய் இவங்க வந்து ஐயப்பன் வழிபாடு செய்யலாம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, அவரை வழிபட்டா நல்ல பலன் கிடைக்கும்.
காலுக்கு மெத்தை. சூப்பர். பண வரவு எப்படி இருக்கும் சார்?
பணவரவு பாத்தீங்கன்னா குரு பகவான் லாபத்துக்கு வரப்போற ராசிமா.
ஓகே
பன்னெண்டு ராசிகள்ல குரு பகவான் லாபத்துக்கு வரப்போற ராசி கன்னி ராசி தாமா. இந்த ஒரு ராசி தாமா இந்த ஆண்டு அவர் லாபத்துக்கு வரப்போறா இருக்கும் போது மிகப்பெரிய ஏற்றம் காத்திருக்கு.
ஓகே
திடீர் பணச்செலவு போன வருஷம் வந்துருச்சு இல்ல, டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எதிர்பாராத ஒரு பணச்செலவு சமாளிச்சுட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் வரும்போது ஒரு நல்ல பண வரவு வந்து சேரும். அந்த பண வரவு வாழ்க்கையை உயர்த்தும். அது நல்ல முறையில் இருக்க போது அதிர்ஷ்ட வழியில சிலருக்கு பண வரவு வரும், அந்த யோகமும் இருக்கு. லைஃப் பார்ட்னருக்கு வருமானம் கூடும், அப்படிப்பட்ட விஷயமும் இருக்கு. லைஃப் பார்ட்னருடைய சொத்து சுகம் மூலமும் இவங்களுக்கு வருமானம் பெருகும். ஸோ பல வழிகளில் வருமானம் பெருகக்கூடிய யோகமுள்ள ராசிமா கன்னிராசி இந்த ஆண்டு.
சூப்பர். பண வரவு வந்துருச்சு, கடன்ல இருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கடன்ல இருந்து மீண்டுவாங்கம்மா.
ஓகே.
இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து கடன் வாங்க தூண்டுது வச்சுக்கோங்களேன், நீங்க கவனமாயிரணும்.
அந்த கடன் அதிகம் கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்கக்கூடாது. பல பேருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும், கிடைக்குது வாங்கி போடுவோமே. இவங்களுக்கு தேவை ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயா இருக்கும். ஆனா கடன் கொடுக்குறவங்க சொல்றாங்க ஒரு அஞ்சு லட்சம் வேணாலும் வாங்கிக்கிடுங்க அப்படிம்பாங்க. சரின்னு வாங்கிடுவாங்க. ப-, பரவாயில்லையே கையில காசு கிடைக்குதேன்னு அடைக்கணும்ல, அதனால சிக்கலாகி போயிடும். அதனால அளவுக்கு அதிகமா கடன் வாங்க வேண்டாம். ஆனால் ஏற்கனவே உள்ள கடன்களை இவர்கள் அடைக்க முடியும். ஏன்னா நல்ல வருமானம் தான் வரப்போகுது இந்த ஆண்டு.
மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
Tenth plus one plus two படிக்கிறாங்க மாணவர்கள். அவர்களுக்கு இந்த ஆண்டு பல்வேறு விதமான சிந்தனைகள் இருக்கும். என்ன கோர்ஸ் அடுத்து எடுத்து படிக்கிறது அப்படிங்கிறதுல இவங்களுக்கு சிந்தனை அதிகம் இருக்கும். நல்லா யோசிப்பாங்க, திட்டமிட்டு அதை செயல்பட போறாங்க. அதுக்கு ப்ரிப்பரேஷன்லையும் இறங்குவாங்க. பிளஸ் டூ முதல்ல நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. பிளஸ் டூல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஹையர் எஜுகேஷனை பத்தி அழகா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்க போறாங்க. ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கு பல மாணவர்கள் முடிவெடுப்பாங்க.
ஓகே,
வெளிநாட்டுல உட்கார்ந்து படிப்பாங்க. அந்த அமைப்புகள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த ஆண்டு எஜுகேஷன்ல நல்ல வெற்றிகள் இவர்களுக்கு உண்டு.
சூப்பர். அடுத்ததா வந்து கன்னிராசினியர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது? இந்த பரிகாரங்கள் பண்ணுங்க, வர்ற பிரச்சனை எல்லாம் போயிடும் அப்படின்னா என்ன விஷயம் பண்ணலாம் sir?
ஆமாமா, அதாவது வந்த வினையும் எந்த துன்பம் வந்திருந்தாலும் அது விலகணும். விலகணும் அப்படின்னா யாரை வழிபட்டா இவங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வாழ்க்கையில பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன். ஒரு கன்னிராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பாக்கியமா அமையணும். மிகச்சிறப்பான வெற்றிகள் வேணும்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். அந்த மகாலட்சுமியை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டுல அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். எப்படின்னா ஓம் பிரக்ருத்யை நமஹா, ஓம் விக்ருத்யை நமஹான் மந்திரங்கள் இருக்குமா. அந்த மந்திரங்களை சொல்லி சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வருகிற போது நீங்க சில மாதங்கள்லயே பார்க்கலாம் ஒரு ஏற்றம் இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அதனால மகாலட்சுமி வழிபாடு செய்வது பெரிய வெற்றியை இவர்களுக்கு கொடுக்குமா.
Super sir, super.
மகாகவி பாரதியார் சொல்லும்போதுமா, செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம் அப்படிங்கிறார். அப்போ மகாலட்சுமி வழிபாட்டை மனசுல நிறுத்தி இவங்க செய்யணும். அதுவும் கிரகலட்சுமியாக வழிபட்டால் நல்லதுமா. இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு வாஸ்து தோஷம் இருக்கு, இல்ல குடும்பத்துல ஏதோ ஒரு தடை இருக்குது, வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே என்னால் இருக்க முடியலங்க அப்படிங்கிறாங்க.
Okay.
பல கணவன்மார்கள் பாத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரதுக்கு யோசிக்கிறாங்க. நைட் ரொம்ப லேட்டா வருவாங்க, காலையில் சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, வீட்டுல நிம்மதியே இல்லைம்பாங்க. பல பெண்கள் எனக்கு வீட்டுல நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவர்களெல்லாம் என்ன பண்ணணும்னா, கிரகலட்சுமி இருக்கு பாருங்க, கன்னிராசிக்காரங்க கிரகலட்சுமி படத்தை வீட்டுக்குள்ள நுழையும் போது வீட்டு வாசல்ல இருந்து உள்ள வரோம் பாருங்க, அந்த இடத்துல கிரகலட்சுமி படத்தை மாட்டி வைக்கணும். வீட்டுக்குள்ள அவள் நுழைகிறார் போல மாட்டி வைக்கணும். அப்படி மாட்டி வச்சு வழிபாடு பண்ணினா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிரகதோஷங்களும் விலகிறோம், கணவன் மனைவி உறவும் நல்லா இருக்கும், செல்வ செழிப்பும் உண்டாகும், எல்லா வகையிலும் வெற்றிகள் வருமா. அப்படி நல்ல விஷயம் இருக்கு. கன்னிராசிக்காரங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சந்திரன்.
நிறைய பேருக்கு ஃபாரின் போற ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப சிறப்பா இருக்கு.
Okay. Super.
வெளிநாட்டுல போய் இவங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போறாங்க, நல்ல யோகமா இருக்க போறாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் எங்க இருந்தாலும் அதுக்குள்ள நுழையக்கூடாது, ஒதுங்கி இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay sir. Super.